தவம் அறக்கழகத்தை மிரட்டினால் சரியாக இருக்கும் என்று கருதி அவரை கொலை செய்யும் நோக்கத்தோடு பல்வேறு சதி வலைகளில் கடந்த 10 நாட்களாக ஈடுபட்டு வந்ததாக சென்னையிலிருந்து சீமான் அடியாட்களை அனுப்பி வைத்து மதுரை மாவட்ட நீதிமன்றத்தின் அருகிலே தங்கியிருப்ப வரைக்கும் முக்கியமான ஆதாரங்களை இதே மாதிரி ராஜகுமார் தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் அமைத்து வைத்திருக்கக்கூடியவர், அவர் ஏற்கனவே ஃபார்வர்ட் பிளாக் அமைப்பில் இருந்தார். அவரையும் உன்னைய கையை காலை வெட்டி போடுவோன்னு மிரட்டியிருக்காங்க. சீமான் கட்சியுடைய முக்கிய பிரமுகர்களே உன்னைய போட்டு தள்ளிட்டா யாரை வச்சு பரப்புவாங்க தென் மாவட்டத்துல? மற்ற யூடியூப் சேனல் இந்த அளவுக்கு நீங்க எப்படி தணிக்கை செய்யாம அவங்க பேசுறதை அப்படியே வெளியிடுற அப்படின்ற மாதிரி பேசுனதுக்கான ஆடியோலாம் இருக்கு. சீமான் தான் இந்த வேலையில் ஈடுபடுவார் என்பதற்கான ஆதாரம் முழுமையாக நம்முடைய தவம் அவர்களும் ராஜகுமாரும் மாநகர ஆணையரிடம் புகார் மனுவில் சேர்த்து கொடுத்திருக்கிறார்கள். நிச்சயமாக அவர் சாதியவாதி, அதோடு மாற்றம் இல்லை. அவர் வந்து ஒவ்வொரு ஊருக்கும் போய் சாதி கலவரத்தை உருவாக்க நினைக்கிறார். பிற்படுத்தப்பட்ட சமூகத்துல பிறந்த எங்களை போன்றவர்கள் சீமானுடைய வேஷத்தை தோலுரித்து காட்டுவதால் அவர் வந்து இப்ப அறக்கழகத்தை மிரட்ட வந்துட்டார். கடைசி கேட்ட அவர் எங்க வசூல் போச்சு. இப்ப நாங்க பேசுனதுனால உலகம் முழுவதும் ஒரு ஈழத்தமிழர்களை ஏமாத்தினார். பிரபாகர் அவர் இல்லவே இல்லை. ஈழ போராட்டத்தின் போது, ஈழ போராட்டம் உச்சகட்டத்தில் இருக்கும்போது என்னுடன் உச்சகட்டத்தில் இருந்தார் விஜயலட்சுமி சொல்றாங்க. இதுவரைக்கும் பதில் சொல்லியிருக்காரா? நாம் தமிழர் கட்சி ஒரு அசிங்கமான ஆபாசமான கட்சின்றதுக்கு உதாரணம் பல்வேறு விஷயம் இருக்கு. நான் அவர் மாதிரி தரம் தாழ்த்தி பேச விரும்பல. ஆனா அவர் நடந்துகிட்ட முறையை பார்த்தா அப்ப எந்த மூஞ்சி நல்லா மூஞ்சி இருந்தாலும் உன் வீட்டுக்காரன் போவேன், நீ அனுமதி. இது ஒரு குடும்பம், இது ஒரு கட்சியா, இது ஒரு தலைவனா? என்ன சித்தாந்தம் இருக்கு? என்ன என்ன சித்தாந்தத்துல சீமான் பேசுறாரு? விஜயலட்சுமி கொடுத்த புகாருக்கு நாம் தமிழர் கட்சியை தான் மனைவியும் கூட்டு போய் கேவலமா அசிங்கமாக ஒரு பாலியல் புகாருக்கு போய் வளசரவாக்கம் போலீஸ் இருந்த துணிச்சல் உனக்கு ஏன் ஒன்றிய அரசு எதுக்க மாட்டேன்ற?
The News Lite பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல் பகுதியில் நம்மோடு அண்ணா திராவிடர் மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய வழக்கறிஞர் pasupon pandian அவர்களை வரவேற்று நிகழ்ச்சிக்குள் செல்வோம். வணக்கம்.
வணக்கம்.
இன்றைக்கு ஒரு நீதிமன்றத்துல ஒரு வழக்கு ஒண்ணு போட்டிருக்கீங்க. நாம் தமிழர் கட்சியினுடைய சீமான் அவர்கள் arakalagam thawam மற்றும் இன்னொரு ராஜ்குமார் அப்படிங்கிற ஒரு மீது ஒரு அச்சுறுத்தல் தொடர்பாக ஒரு வழக்கு கொடுத்திருக்கீங்க. எதற்காக இந்த புகார்? என்ன அச்சுறுத்தல்? அந்த விஷயம் என்னது?
மதுரையில் தலைமையாக கொண்டு அறக்கழகம் என்கின்ற யூடியூப் சேனல் இயங்கி வருகிறது. அந்த அறக்கழகம் யூடியூப் சேனலை பொறுத்தளவில் இடதுசாரி பகுத்தறிவு, பொதுவுடைமை, முற்போக்கு சிந்தனையாளர்கள், முற்போக்கு வழக்கறிஞர்கள் அதிக அளவு பேர் அதிலே பேட்டி காணுகின்றார் arakalagam thavam அவர்கள். குறிப்பாக பிற்படுத்தப்பட்ட சமூகத்தை திசை திருப்புவதற்காக சாதியவாதிகள், மதவாதிகள், குறிப்பாக RSS போன்ற அமைப்புகள் தென் மாவட்டத்திலே குறிவைத்து சாதிய வன்மத்தோடு செயல்படுவதை தடுக்கின்ற விதமாக பிற்படுத்தப்பட்ட சமூக தலைவர்களை, அதில் இருக்கக்கூடிய முற்போக்கு சிந்தனையாளர்களை அதிக அளவிலே பேட்டியிலே வெளியிடுகின்றார். தென் மாவட்டத்தை பொறுத்த அளவில் சீமான் அவர்கள் குடிப்பெருமை என்கின்ற அளவிலே பேசி சாதிய வன்மத்தோடு ஒரு சாதிய கலவரத்தை உருவாக்கும் நோக்கத்தோடு செயல்பட்டு வருவதை அண்மை காலமாக பார்த்து வருகின்றோம். அந்த அடிப்படையில் தவம் அறக்கழகத்திலே பேட்டி அளிப்பதன் மூலமாக சீமான் அவர்களுக்கு வசூல், உலகம் முழுவதும் வரக்கூடிய வசூல் தடைபெற்றிருக்கிறது. மேலும் அவருடைய சாதிய வன்மத்தை, அவர் தமிழ் தேசிய என்ற பெரும் சாதியவாதியாக, பக்கா சாதியவாதியாக செயல்படுகிறார் என்பதை தோலுரித்து காட்டி வருகின்றோம். ஆகவே அந்த பிற்படுத்தப்பட்ட சமூக தலைவர்களை பலம் வாய்ந்தவர்கள் அவர்களை மிரட்ட முடியாமல் தவம் அறக்கழகத்தை மிரட்டினால் சரியாக இருக்கும் என்று கருதி அவரை கொலை செய்யும் நோக்கத்தோடு பல்வேறு சதி வலைகளில் கடந்த 10 நாட்களாக ஈடுபட்டு வந்ததாக தகவல்கள் எங்களிடத்திலே கூறினார்கள். அதற்கான ஆதாரங்களும் நேரடியாகவோ அல்லது தொலைபேசியிலே மிரட்டி இருக்கிறார்கள். சென்னையிலிருந்து சீமான் அடியாட்களை அனுப்பி வைத்து மதுரை மாவட்ட நீதிமன்றத்தின் அருகிலே தங்கியிருப்ப வரைக்கும் முக்கியமான ஆதாரங்களை தகவல்கள் எடுத்து சொன்ன அடிப்படையில் அவர் மீதும் இன்னும் சில சாதியவாதிகள், நான் அவங்க பேரெல்லாம் சொல்லி அவங்கள பெரிய ஆளா இருக்க விரும்பல, அடுத்த வீட்டு கூட தெரியாத அழகா நாங்க சாதியின் பேரால திருறாங்க மதுரையில, அவங்களும் மிரட்டி இருக்காங்க போலுக்க. அதே மாதிரி ராஜகுமார், தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் அமைத்து வைத்திருக்கக்கூடியவர், அவர் ஏற்கனவே ஃபார்வர்ட் பிளாக் அமைப்பில் இருந்தார். அவரையும் உடைய கையை காலை வெட்டி புருவன் மிரட்டி இருக்காங்க. இதையெல்லாம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற அடிப்படையிலே இங்கே மதுரை மாவட்டத்தில் இயங்கக்கூடிய முற்போக்கு அமைப்புகள் அனைவரும் ஒன்று திரண்டு நம்முடைய வழக்கறிஞர் வாஞ்சிநாதன் அவர்கள் உட்பட பல்வேறு இடதுசாரி வழக்கறிஞர்கள், பகுத்தறிவாளர்கள், திராவிட கழக வழக்கறிஞர்கள் எல்லாம் இன்றைக்கு ஒன்று சேர்ந்து மதுரை மாநகர ஆணையாளர் அவர்களை சந்தித்து சீமான் அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும், அதற்கு துணை போகின்ற கூலிப்பட்டாளம் சில பேர் சாதியின் பேரால் கட்சி நடத்துகிறவர்கள் மீதும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று இன்றைக்கு மனு அளித்திருக்கிறோம். நம்முடைய மாநகர ஆணையாளர், காவல்துறை ஆணையாளர் அவர்கள் உரிய நடவடிக்கை எடுப்பதாக உறுதி கூறியிருக்கிறார்கள். இதான் நடந்த சம்பவம்.
இல்ல அதான் இப்போ கொலை மிரட்டல் கொடுத்தாங்க, சென்னையில இருந்து ஆள் அனுப்பியிருக்கிறாங்க, இதுக்கு ஆதாரங்கள்லாம் இருக்குன்னு சொல்றீங்க. எந்த அடிப்படையில என்ன மாதிரி ஆதாரங்கள் இருக்கு? அவரு சீமான் தான் அனுப்பியிருக்காருன்னு எப்படி சொல்றீங்க?
சீமானுக்கு துதி வாடுறவன், சீமானுக்கு கூட இருக்கிறவங்க தானே இந்த வேலையை பார்த்து நேரடியாக மிரட்டணும் கூட சீமானுக்கு வேண்டிய ஆளு தானே. சீமானுக்கு சில மாமா வேலைகள் நான் தவறான இடத்துல சொல்றேன் நினைச்சுக்கவேனா, அவங்கெல்லாம் இருக்காங்க, அவங்களாம் வெளியே வர மாட்டாங்க, பேக்ரவுண்ட்ல பின்னாடி இருக்காங்க. அவங்களாம் எனக்கு யாருன்னு தெரியும். அவங்க பேரெல்லாம் நம்ம தகுதிக்கு நம்முடைய லட்சிய பயணத்தில், கொள்கை பயணத்தில் பெரியாரின் சிந்தனையை படித்த என்னை போன்றவர்களாம் அவங்க பேர்களை சொல்லி பெரியார் விரும்பல. அதனால சீமான் வந்து ஒரு சில்லண்டித்தனமான வேலைகளில் ஈடுபட்டு வருகிறார் என்பது மட்டும் ஒரு நிதர்சனமான உண்மை. அதற்கான ஆதாரங்களை மாநகர ஆணையாளர்கிட்ட கொடுக்குறோம். அவர் உரிய நடவடிக்கை எடுப்பார். அதை நாங்கள் வெளியில சொல்ல விரும்பல. ஏன்னா அவங்க பேசின சிடி, ஆடியோ அண்ட் அவங்க தங்கியிருந்த இடம், யாரால் அனுப்பப்பட்டார், இவருடைய அலுவலகத்தை அவங்க நோட் பண்ணியிருக்காங்க. அறக்கழகத்துடைய அலுவலகத்தை நோட் பண்ணியிருக்காங்க. நீங்க விளம்பரம் கொடுக்க வர்ற மாதிரி உங்களுடைய லொகேஷன் போட்டு விடுங்கன்னு கேட்டிருக்காங்க. அதோட நேரடியாகவே மிரட்டுறாங்க, உன்னைய கொலை பண்ணா போட்டு தள்ளலாம் என்ன, சீமான் கட்சியுடைய முக்கிய பிரமுகர்களே உன்னைய போட்டு தள்ளிட்டா யாரை வச்சு பரப்புவாங்க தென் மாவட்டத்துல, மற்ற யூடியூப் சேனல் இந்த அளவுக்கு நீங்க எப்படி தணிக்கை செய்யாம அவங்க பேசுறதை அப்படியே வெளியிடுற அப்படின்ற மாதிரி பேசுனதுக்கான ஆடியோலாம் இருக்கு. அவங்களே நேரடியாகவே பேசுறாங்க. தொடர்ச்சியாக அதை ராஜ்குமாரோ நேரடியாகவே ஒருத்தர் பேசி காலையில உன்னை வீட்டுல வந்து வெட்டுவேன்னு சொல்றாரு. அதெல்லாம் ஆடியோ இருக்கு, அவங்க பேசியதுக்கான எல்லா ஆதாரங்களும் இருக்கு. சீமான் தான் இந்த வேலையில் ஈடுபடுவார் என்பதற்கான ஆதாரம் முழுமையாக நம்முடைய தவம் அவர்களும் ராஜ்குமாரும் மாநகர ஆணையரிடம் புகார் மனுவில் சேர்த்து கொடுத்திருக்கிறார்கள் ஆதாரங்களை.
இல்ல அதான் இப்போ வலதுசாரிகள் பாஜகவினர் தங்களுக்கு மாற்று கருத்து இருக்கிறாங்கன்னா அவங்கள இந்த மாதிரி அச்சுறுத்துவது, மிரட்டுவது, கொலை செய்வதெல்லாம் நம்ம பார்த்திருக்கிறோம். இப்போ நாம் தமிழர் கட்சி அதே போல பாஜக எதிர்க்கக்கூடிய ஒரு கட்சியாக இருக்காங்க. அவங்க இந்த மாதிரி ஒரு அச்சுறுத்தல் பண்றது, கொலை மிரட்டல், மாற்று கருத்து பண்றவங்களை கொலை மிரட்டல் பண்றதை எப்படி புரிஞ்சுக்கிறது?
நாம் தமிழர் கட்சி என்று அது நாம் தமிழர் கட்சி அல்ல, அது ஒரு ஜாதி கட்சி. நீங்க அவர் எப்படி நாம் தமிழர் கட்சின்னு சொல்ல முடியும்? அவர் வந்து பாஜக பெற்றெடுத்த குழந்தைதான். இவங்க சனாதனம், பாஜக சனாதனம் என்று அவர்கள் பேசுகிறார்கள், வருணாசிரம் என்று பேசுகிறார்கள், வகுப்புவாதத்தை ஆதரிக்கிறார்கள். அதைத்தான் சீமான் அவர்கள் குடிப்பெருமை, நாங்க ஜாதி பேரை எங்க பட்டத்துக்கு போட்டுக்குருவோம், நாங்க பூர்வ குடி அப்படின்னு சொல்றாரு. அவங்க வர்ணாசிரம் சொல்றாரு, இவர் வந்து அது குடிப்பெருமைன்னு சொல்றாரு. அதனால அவர் வந்து பாஜகவால் பெற்றெடுக்கப்பட்ட குழந்தைதான் சீமான். அதனால அவர் பாஜகவை எதுக்குற மாதிரி ஒரு பாவனை செய்கிறாரே தவிர அவர் நிச்சயமாக இவர் பேசக்கூடிய பாஜக பேச இதுவரைக்கும் சீமானுடைய நாம் தமிழர் கட்சி அது ஒரு ஜாதி கட்சி. நீங்க அவருடைய பேட்டி தினசரி தமிழகத்தில் ஒரு பிரபலமான தொலைக்காட்சியில் மட்டும் தினசரி வரும். ஒரு ஜாதி பின்னணி இருக்கு அவருக்கு.
ஒரு பத்திரிகையில தொடர்ச்சி அவரை பத்தி வருது. நான் எந்த ஜாதின்னு சொல்ல விரும்பல, ஏன்னா எனக்கு ஜாதிக்கு அப்பாற்பட்டவன் நான். நான் ஒட்டுமொத்த திராவிட சமூகம், மனித சமூகம், தமிழர் சமுதாயம் என்று பாடுபட்டு வருகிறவர்கள், பெரியார் வழியில், அண்ணா வழியில். அதனால அவர் வந்து அவர் ஒரு சாதி தீனி போட்டு வளர்க்குது, அவர் வளர்த்து கொண்டிருக்கிறார்கள். அவரு மிகப்பெரிய
இல்ல, எனக்கு சாதி போட்டு ஓட்டு போடுறது எனக்கு தீட்டு அப்படின்றாரு.
சொல்லுங்க,
அப்படி இருக்கும்போது ஒரு சீமான் மேல இப்படி ஒரு சாதியை போடுறது ஒரு உச்சபட்ச வார்த்தைகள் இல்லையா அது?
நிச்சயமாக அவர் சாதியவாதி, அதோட மாற்றம் இல்லை. அவர் வந்து ஒவ்வொரு ஊருக்கும் போய் சாதி கலவரத்தை உருவாக்க நினைக்கிறாரு. இப்ப உசிலம்பட்டிக்கு வர்றாரு மதுரை மாவட்டத்துல, அங்க வந்து முத்துராமலிங்கத்தேவர் பெருமையை பேசுறாரு. அதாவது கொள்ளன் தெருவுல ஊசி ஊத்தது மாதிரி அது. நீ முத்துராமலிங்கத்தேவர் பெருமை எங்க போய் பேசணும்னு கேட்டா விருதுநகர்ல போய் பேசணும். விருதுநகர்ல என்ன பேசணும்னு கேட்டா, விருதுநகர்ல இதே காமராஜர் அவர்களை கடத்திட்டு போயிட்டாங்க. அப்ப முத்துராமலிங்கத்தேவர் வந்து விருதுநகர்ல பேசினார். காமராஜரை கடத்திட்டு போனவங்க இந்த பொதுக்கூட்டம் முடிகிறதுக்கு முன்னாடி கொண்டு வந்து விடலைன்னா நாங்க வந்து விருதுநகரவே தீ பிடிச்சு போகும்னு பேசினார். காமராஜர் தேர்தலில் நிற்பதற்காக முத்துராமலிங்க தேவர் தான் உதவி செய்தார். இந்த வரலாற விருதுநகர்ல போய் உண்மையிலே நீ பேசணும். ஏன்னா சாதிய முதல்ல வராம இருக்குன்னு அங்க போய் பேசணும். உசிலம்பட்டில என்ன சொல்லணும், காமராஜர் அவர்கள் பள்ளிகளை உருவாக்கி கல்வியை கற்றுக் கொடுத்தார். அவர்தான் இந்த நாட்டு மக்களுக்கு கல்வியின் பெருமையை ஏற்படுத்தி கொடுத்தார். பல கல்லூரிகளை உருவாக்கினார், பள்ளிகளை உருவாக்கினார். அவர்தான் கல்வியின் தந்தை அப்படின்ற பெருமையை உசிலம்பட்டில பேசுறேன். இதான் சமூக நல்லிணக்கத்தை உருவாக்க முடியும். ஆனா நீ என்ன பேசுற, பரமக்குடியில போய் நீ முத்துராமலிங்கத்தேவர் பெருமையை பேசணும், இமானுவேல் சாருடைய பெருமையை நீ உசிலம்பட்டியில பேசுற, பேச முடியுமா? அந்தந்த ஊர்ல போய் நீ அந்தந்த ஜாதி தலைவர்களை தூண்டி விட்டுட்டு பெரியார கொண்டு வந்து நீ வந்து முத்துராமலிங்கத்தோட முடிச்சு போட பாக்குற. இதை தடுக்கிறோம் நாங்க. பெரியாருக்கும் தேவருக்கும் பெரிய முரண்பாடு இல்லை. இருவரும் சுதந்திர போராட்ட தலைவர்கள், இருவருமே காங்கிரஸ் எதிர்த்தவர்கள், இருவருமே ஆதிக்க சமூகத்தை எதிர்த்தவர்கள் அப்படின்னு நாங்க சொல்றோம். இதை வந்து பிற்படுத்தப்பட்ட சமூகத்துல பிறந்த எங்களை போன்றவர்கள் சீமானுடைய வேஷத்தை தோலுரித்து காட்டுவதால் அவர் வந்து இப்ப அறக்கழகத்தை மிரட்ட வந்துட்டார். கடைசி கேட்ட அவர் எங்க வசூல் போச்சு. இப்ப நாங்க பேசுனதுனால உலகம் முழுவதும் ஒரு ஈழத்தமிழர்களை ஏமாத்தினார். பிரபாகர்கிட்ட அவர் இல்லவே இல்லை. ஒரு நொடி போட்டாதான். நாங்க பிரபாகரன் கூட AK-47 எடுத்தாளுங்க, பயிற்சியில் இருந்தாளுங்க. இதுக்கெல்லாம் ஆதாரம் இருக்கு. நாங்க அவர் மாதிரி புருடா விட மாட்டோம். ஆமைக்கறி சாப்பிட்டோம், பூனைக்கறி சாப்பிட்டோம். அதனால எந்த விதத்திலையும் சீமான் எங்களுடைய அரசியல் பயணத்தில் எங்கள் கால் தூசி கூட வர முடியாது. அதனால இப்ப என்ன செய்றாரு, சில பொடிங்க, அதாவது அவங்களுக்கு எந்த தகுதியும் இல்லாத கூலி பட்டாளத்தை வச்சுட்டு மிரட்ட பாக்குறாரு. அவர் ஒரு பால் தாக்கரே மாதிரி தமிழகத்துல வரணும் அப்படின்னு நினைக்கிறாரு. அது நிச்சயம் எங்களை போன்ற திராவிட இயக்கத்துடைய பெரியாரின் சிந்தனையாளர் இருக்கிற இந்த மண்ணில் அவர் சண்டியர்த்தனமோ, அவர் ரவுடித்தனமோ, அவர் சாதிய வன்மமோ நாங்க தலை தூக்க விட மாட்டோம். இதான் இன்றைக்கு நாங்க சொல்லுங்க.
இல்ல அதான் இப்போ ஈழ போராட்டத்தை வந்து அவர் பிரபாகரனை பார்க்கல அப்படிலாம் சொல்றீங்க. ஈழ போராட்டத்தையே பிரபாகரன் அவர்கள் அவர்கிட்ட தான் ஒப்படைச்ச மாதிரி தானே சொல்றாரு அவரு.
இதை விட இமாலயா போய் எங்க இருக்கு? ஈழ போராட்டத்தின் போது, ஈழ போராட்டம் உச்சகட்டத்தில் இருக்கும்போது என்னுடன் உச்சகட்டத்தில் இருந்தார் விஜயலட்சுமி சொல்றாங்க. இதுவரைக்கும் பதில் சொல்லியிருக்காரா? இவருடைய அசிங்கத்தை, இவருடைய அவமானத்தை ஒரு தலைவன், இதுவரைக்கும் தமிழ்நாட்டில் எத்தனையோ தலைவர் இருக்காங்க, ஆனா ஒரு தலைவன் ஒரு விபச்சார வழக்குன்னு தான் சொல்ல முடியும். நான் ஒரு பெண்ணு வந்து வளசரவாக்கம் காவல் நிலையத்துல புகார் கொடுக்குறாங்க. தன் மனைவியை கூட்டு வந்து இவ்வளவு ஒரு கேவலமா உலகத்துல எந்த தலைவனாவது இருக்க முடியுமா? தன் மனைவியை கூட்டு வந்து புகார் மனு ஓ மேல, நீ என்னைய கெடுத்துட்ட, எனக்கு ஜீவனாம்சம் கொடுக்கல, நீ வந்து இருக்கக்கூடிய மனைவிக்கு முன்னாடி என் கூட குடும்பம் நடத்தின, ஈழ போராட்டம் நடக்கும்போது உச்சகட்டத்துல மதுரையில என் கூட தான் இருந்த, இவ்வளவும் சொல்லிட்டு அவங்களுக்கு முதல்ல புகார் கொடுத்துருக்குறாங்க. அந்த புகார் மனுக்கு தன்னந்தனியாக அந்த விசாரணைக்கு வர வக்கில்லாத சீமான் தன் மனைவியை கூட்டு வந்துட்டு கட்சிக்காரனை பூரா கூட்டு வந்து எந்த வழக்குக்கு? ஈழ போராட்ட வழக்கு என்னைக்காவது இது மாதிரி போயிருக்காரா? இந்திய எதிர்ப்பு போராட்டத்துக்கு போயிருக்காரா? சமூக நீதி போராட்டத்துக்கு போயிருக்காரா? ஆதிக்கு இந்திய எதிர்ப்பு போயிருக்காரா? அனைத்து சாதி அர்ச்சகர் போராட்டத்துக்கு போயிருக்காரா? விலைவாசி உயர்வு போராட்டத்துக்கு போயிருக்காரா? எந்த போராட்டத்துக்கு இப்படி போனதில்லை. நாம் தமிழர் கட்சி ஒரு அசிங்கமான ஆபாசமான கட்சின்றதுக்கு உதாரணம் பல்வேறு விஷயம் இருக்கு. நான் அவர் மாதிரி தரம் தாழ்த்தி பேச விரும்பல. ஆனா அவர் நடந்துகிட்ட முறையை பார்த்தா அந்த வழக்குக்கு அவராக ரெண்டு வழக்கறிஞரை கூட்டு போய் பேச முடியாம நாம் தமிழர் கட்சின்னு ஒரு கட்சியை நடத்திக்கிட்டு விஜயலட்சுமி என்று கொடுத்த புகாருக்கு பதில் சொல்வதற்கு பயந்து ஒடுங்கி போய் தன் மனைவியை கூட்டு வந்து அங்க என்ன பேட்டி கொடுக்குறாங்க? என் மனைவி சொல்றாங்க, இந்த மூஞ்சி தான் உனக்கு கிடைச்சிச்சா? அப்ப எந்த மூஞ்சி நல்லா மூஞ்சி இருந்தாலும் உன் வீட்டுக்காரன் போவேன், நீ அனுமதி. இது ஒரு குடும்பம், இது ஒரு கட்சியா, இது ஒரு தலைவனா? என்ன சித்தாந்தம் இருக்கு? என்ன சித்தாந்தத்துல சீமான் பேசுறாரு? ஒரு கூட்டத்தை கூட்டு தொலைக்காட்சி நிறுவனம்லாம் நீங்களா போயிருப்பீங்க, வர வச்சு எந்த வழக்குக்கு என்னை ஏமாத்திட்டா, என்னை கற்பழிச்சா, என் குடும்பத்தை சீரழிச்சிருக்கிறான்னு ஒரு அம்மா கொடுக்குறாங்க. அது உண்மையா போயிட்டு விசாரணையில வரட்டும். இப்படி எந்த தலைவர்ல புகார் இருக்கு? நீ அதெல்லாம் விட்டுட்டு தவத்தை வெட்டி புருவான். அவர் கூட இருக்கிறது பூராமே அட்டர், ரொம்ப அசிங்கமான பெருவழிகள். யாராவது ஈழ போராட்டத்துக்கு அவங்களுக்கு என்ன சம்பந்தம் இருக்கா? இப்ப நாங்களாம் 1982 82ல இருந்து பிரபாகரனோட தொடர்பு இருந்த ஆளுங்க. நாங்க வெளியே சொல்றோமா? எங்க கூட தொடர்பு இருக்கும்போது அத்தனை பேர் இருக்காங்க. திராவிட இயக்கம் சுபவீரையா இருக்கட்டும், குளத்தூர் மணியா இருக்கட்டும், ஆசிரியரா இருக்கட்டும், யார் நாங்க பிரபாகரன் கூட இல்ல. உன் கூட இருக்கிறது யாராவது பிரபாகரனை பத்தி தெரியுமா?
இல்ல அதான் இப்போ அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இல்ல அவங்க என்ன நாம் தமிழர் தரப்புல என்ன சொல்றாங்கன்னா, இவங்க எல்லாம் வந்து ஒரு திமுகவுடைய தூண்டுதலோட எங்களுக்கு எதிராக அரசியல் பண்றாங்க, நாங்க ஓட்டு வாங்கி இப்போ நாங்க திமுக அச்சுறுத்தலாக இருக்கிறோம், அதற்காக தான் உங்களை போன்றவர்கள் நாம் தமிழருக்கு நோக்கி தொடர்ந்து இந்த மாதிரி விமர்சனம் வைக்கிறீங்க அப்படின்னு சொல்றாங்க. அதுல உண்மை இருக்குதா?
திமுக எங்களை தூண்ட வேண்டிய அவசியம் இல்லை. திராவிட முன்னேற்ற கழகத்தை எங்களை போன்றவர்கள் ஆதரித்தவர்கள் யாரும் கிடையாது. ஆனால் எங்களை போன்ற எதிர்த்தவர்கள் யாரும் இல்லை. நாங்க கொள்கை ரீதியா எதிர்ப்போம். இப்ப ஆசிரியர் வீரமணி இருக்காருன்னா பாஜக கூட கூட்டணி சேர்ந்துச்சு திமுக ஆதரிச்சாரா? நாங்க தவறை தவறா சொல்லுவோம். இன்றைக்கு இந்தியாவிலேயே பாஜகவை சித்தாந்த ரீதியாக எதிர்க்கக்கூடிய ஒரே கட்சி திமுக. ஆண்மை தன்மையாக நம்முடைய தளபதி ஸ்டாலின் எதிர்த்துக்கிட்டு இருக்கிறார். அதனால எத்தனை விளைவுகளை சந்திச்சாலும் சந்திச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்ப திமுக ஆதரிக்காம நீ பிஜேபி எதிர்த்து சீமான் ஒரு போராட்டம், ஒன்றிய அரசு எதிர்த்து மணிப்பூர்ல 2 பெண்களை நிர்வாணம் அழைச்சிட்டு போறான். கருத்து சுதந்திரம் பறிக்கப்படுகிறது. நாடாளுமன்றத்துல விவாதம் நடத்த முடியல. பிரதமர் நாடாளுமன்ற எந்த விவாதத்துக்கு பதில் சொல்ல முடியல. தமிழகத்துடைய ஜீவாதார உரிமைகள்ல பாஜக இரட்டை வேடமாடுகிறது. காவேரி பிரச்சனை, முல்லையாற்று பிரச்சனை, நொய்யாறு பிரச்சனை, எந்த பிரச்சனைக்கும் தமிழகத்துடைய ஜீவாதார பிரச்சனைக்கு வரமாட்டேன்றது ஒன்றிய அரசு. ஆதிக்க இந்தியை திணிக்கிறது, நீட்டை திணிக்குது. இன்னும் சொல்ல வேண்டும் என்றால் ஒரு மாநில அரசு நிறைவேற்றிய மக்கள் பிரச்சனைக்கான தீர்மானங்களை கவர்னர் கையெழுத்து போட மறுக்கிறார். இதையெல்லாம் எதிர்த்து ஒரு நாளாவது சீமான் ஏன் போராடல? போராது கொடுக்க ஏன் துணிவு இல்ல? விஜயலட்சுமி கொடுத்த புகாருக்கு நாம் தமிழர் கட்சியை தன் மனைவி கூட்டு போய் கேவலமா அசிங்கமாக ஒரு பாலியல் புகாருக்கு போய் வளசரவாக்கம் போலீஸ் இருந்த துணிச்சல் உனக்கு ஏன் ஒன்றிய அரசு எதுக்க மாட்டேன்ற? ஆதிக்கு இந்திய திணிக்கிறான், சமஸ்கிருதத்தை திணிக்கிறான். தமிழகத்துடைய ஜீவாதார ஒரு பிரச்சனைகள், கச்சத்தீவு பிரச்சனை, மீனவர் பிரச்சனை, இளைஞர் பிரச்சனை, 10 ஆண்டுகள் ஒன்றிய அரசு எதிர்த்து நாம் தமிழர் கட்சியில, நாம் தமிழர் இல்ல, அது ஒரு சாதி கட்சி. அந்த கட்சி என்ன போராட்டம் நடத்திருக்கீங்க இது வரைக்கும் தமிழகத்துல? விஜயலட்சுமிக்கு எதிராக நடந்த போராட்டத்தை தவிர நாம் தமிழர் கட்சி என்ன போராட்டம் நடத்திருக்கு? வெளியே வந்திருக்காங்க? ஒண்ணு இல்லையே. நாங்க திமுக நாளைக்கு பாஜகவுடைய கொள்கையை ஆதரித்தால் எதிர்ப்போம். நாங்க யார் வீட்டு வாசல்லையும் போயிட்டு வாழல. நாங்க கொள்கைக்காக வாழ்கிறோம், லட்சியத்துக்காக வாழ்றோம். திமுக எதுக்க வேண்டிய இருந்தா எதிர்ப்பான், ஆதரிக்கணும் ஆதரிப்பான். இப்ப ஆதரிக்க வேண்டிய கட்டம் திமுக தான் கொள்கை ரீதியாக இருக்கிறது. சித்தாந்த ரீதியாக இந்தியாவிலே நேரடியாக RSS சித்தாந்தத்தை, பாஜகவின் சித்தாந்தத்தை, வகுப்புவாத சித்தாந்தத்தை எதிர்க்கக்கூடிய ஒரே இயக்கம் திமுக. திமுகவை தான் ஆதரிப்பான். அப்படியே அதாவது சீமானெல்லாம் ஒரு பெரிய ஆளே திமுக இல்ல.
எங்களுக்கே சாதாரண ஆளு. என்னுடைய அரசியல் உயரத்துக்கு, என்னுடைய கொள்கைக்கு, என்னுடைய லட்சியத்துக்கு சீமான் ஒரு ஆளே இல்லை. திமுக பத்தி, திமுக ஒரு இமயம், கொள்கையின் இமயம். 2 முறை ஆட்சி இழந்திருக்கிறது. ஈழத்தமிழர் பிரச்சனைக்காக தான் 2 முறையும் காரணம் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆர்டிகல் 356 பயன்படுத்துகிற காரணத்தை திமுக ஆட்சி 76இல் கலைக்கப்பட்டது, 89இல் கலைக்கப்பட்டது. 2 முறையும் இலங்கை தமிழருக்காக இந்த ஆட்சியை இழந்திருக்கிறது திமுக. இதை விட திமுக என்ன பெரிய தியாகம் பண்ணணும்? இவர் என்ன செஞ்சிருக்காரு? ஈழத்தமிழருக்காக ஒரு போராட்டம், இந்த 10 ஆண்டுகள் வசூல், உலகம் முழுவதும் வசூல் செய்திருக்காரே தவிர ஈழத்தமிழர்களுக்காக இவர் என்ன போராட்டம் நடத்திருக்காரு, என்ன செய்திருக்கிறார்? பட்டியலிட தயாரா? மிரட்டல் உருட்டல் வேலைதான் பாக்குறாரு, அது இங்க எடுக்காது. நாங்கெல்லாம் பெரியாருடைய சிந்தனையாளர்கள், அண்ணாவின் தம்பிகள். இந்த மண்ணில் இருக்க வரை போலி தமிழ் தேசியம் பேசுறவில்லை, வேற இருப்போம்.
சரி தோழர், நிகழ்ச்சியில் பங்கேற்று என்ன விஷயம் அப்படின்றத ஆழமாக கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.
நன்றி.
மற்றொரு நேர்காணலில் சந்திப்போம். தொடர்ந்து இணைந்திருங்கள் News Lite. வணக்கம்.